அடுத்தபடியாக விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் வடிவேலு அவர்களை பேச அழைக்கிறோம்.
வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம். வருங்கால முதல்வர் தளபதியார் அவர்களுக்கு எனது உயிர் வணக்கங்கள். கழக பொதுச் செயலாளர் ஐயா அவர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இங்கு ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற அனைத்து மாவட்ட செயலர்களுக்கும், மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும், ஒன்றிய செயலாளர்களுக்கும், கிளை செயலாளர் அவர்களுக்கும், பொதுமக்கள் அனைவருக்கும் எனது முதல் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். S.I.R., இது என்ன? இது S.I.R. கிட்டத்தட்ட 2002ல இருந்து 2004 வரை குஜராத்தில் நடைபெற்றது. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் நடைபெற்ற அந்த S.I.R. சீர்திருத்தம் என்பது இன்று ஒரு மாத காலம், ஒரு மாத காலத்தில் இது சாத்தியம் என்றால் நிச்சயமாக சாத்தியமில்லை. இதனால்தான் தளபதி அவர்கள் இந்த S.I.R. எதிர்க்கிறார். ஏனென்றால் தமிழகத்தில் 2002, 2004 காலகட்டத்தில் 4.5 5 கோடி மக்கள் தான் இருந்தார்கள், வாக்காளர்கள் இருந்தார்கள். ஆனா இன்று 6.5 கோடி வாக்காளர்கள் தமிழகத்தில் இருக்கிறார்கள். 6.5 கோடி வாக்காளர்களுக்கு ஒரு மாத காலத்தில் வாக்காளர் சிறப்பு திருத்தம் நடைமுறைப்படுத்த முடியுமா? முடியாது. அதனாலதான் தளபதி அவர்கள் அதை எதிர்க்கிறார். ஏனென்றால் இந்த பாசிச பாஜக அரசும் தேர்தல் ஆணையமும் கூட்டு சேர்ந்துதான் இந்த சதியை செய்கிறார்கள். குஜராத்திலும் கடந்த S.I.R. திட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமிய சகோதர ஓட்டும் கிறிஸ்தவ சகோதர ஓட்டும் கிட்டத்தட்ட 16 லட்சம் ஓட்டை பறித்தார்கள். அவர் ஓட்டை மட்டும் பறிக்கல, அது ஓட்டை பறிக்கிறது பதிலா உயிரை பறித்திருக்கலாம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு வாக்குரிமை எவ்வளவோ உயிருக்கு சமமான அந்த வாக்குரிமையை பறிப்பது உயிரை எடுப்பதற்கு சமம். ஆகையால் இந்த S.I.R. திட்டத்தை தமிழக வெற்றி கழகம் வன்மையாக கண்டிக்கிறது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தளபதி சார்பில் ஆர்ப்பாட்டம்.
தளபதி சார்பில் ஆர்ப்பாட்டம்.
தளபதி சார்பில் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக வெற்றி கழகம் சார்பிலே போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் போராட்டம்.
தமிழக வெற்றி கழகம் சார்பிலே போராட்டம். குழப்பாதே, குழப்பாதே.
குழப்பாதே, குழப்பாதே.
குழப்பாதே, குழப்பாதே.
குழப்பாதே, குழப்பாதே.
வாக்காளர்களை குழப்பாதே.
வாக்காளர்களை குழப்பாதே.
வாக்காளர்களை குழப்பாதே.
வாக்காளர்களை குழப்பாதே.
குழப்பாதே, குழப்பாதே,
குழப்பாதே, குழப்பாதே, குழப்பாதே, குழப்பாதே.
குழப்பாதே, குழப்பாதே, SIR காட்டி குழப்பாதே,
SIR காட்டி குழப்பாதே,
SIR காட்டி குழப்பாதே. அலைகழிக்காதே, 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 அலைகழிக்காதே. வாக்காளர்களை அலைகழிக்காதே, வாக்காளர்களை அலைகழிக்காதே,
வாக்காளர்களை அலைகழிக்காதே, வாக்காளர்களை அலைகழிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, அலைகழிக்காதே, அலைகழிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே. வாக்குரிமையை பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே. அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே,
அலைகழிக்காதே, அலைகழிக்காதே,
அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே.
எளிய மக்களை அலைகழிக்காதே, எளிய மக்களை அலைகழிக்காதே,
எளிய மக்களை அலைக்கழிக்காதே, எளிய மக்களை அலைக்கழிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே. எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே, எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே.
எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே, எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே.
விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், எங்கள் வாக்குரிமையை விட மாட்டோம், எங்கள் வாக்குரிமையை விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். எங்கள் வாக்குரிமையை விட மாட்டோம், எங்கள் வாக்குரிமையை விட மாட்டோம்.
எளிமையாக்கு, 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 SIR எளிமையாக்கு, SIR எளிமையாக்கு, உறுதிப்படுத்து, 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 உறுதிப்படுத்து,
எளிமையாக்கு, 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 எளிமையாக்கு. SIR எளிமையாக்கு, SIR எளிமையாக்கு. உறுதிப்படுத்து, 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 உறுதிப்படுத்து.
வாக்குரிமை உறுதிப்படுத்து, வாக்குரிமை உறுதிப்படுத்து.
வாக்குரிமையை உறுதிப்படுத்து, வாக்குரிமையை உறுதிப்படுத்து.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்,
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்,
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
எங்கள் வாக்குரிமையை விட்டு தர மாட்டோம்.
எங்கள் வாக்குரிமையை விட்டு தர மாட்டோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தளபதி சார்பிலே ஆர்ப்பாட்டம், தளபதி சார்பிலே ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். சார்பில் ஆர்ப்பாட்டம், தளபதி சார்பில் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
தமிழக வெற்றிகள் சார்பிலே போராட்டம்,
தமிழக வெற்றிக்கழகம் சார்பிலே போராட்டம்,
தமிழக வெற்றிகள் சார்பிலே போராட்டம்.
தமிழக வெற்றிக்கழகம் சார்பிலே போராட்டம்.
காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம்.
காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம்.
தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம், தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம்.
தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம், தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம்.
தேடி போ, தேடி போ, தேடி போ, தேடி போ, தேர்தல் அதிகாரியை தேடி போவோம், தேர்தல் அதிகாரியை தேடி போவோம்.
தேர்தல் போவோம், தேடி போவோம், தேடி போவோம், தேடி போவோம். தேர்தல் அதிகாரியை தேடி போவோம், தேர்தல் அதிகாரியை தேடி போவோம்.
0 0 0 0 வாக்காளர் எண்ணிக்கை 0, வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ.
0 0 0 0. வாக்காளர் ஜீரோ. வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ.
யாரோ யாரோ.
யாரோ யாரோ.
எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ?
எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ?
யாரோ யாரோ.
யாரோ யாரோ.
எங்கள் வாக்கை திருடுவது யாரோ?
எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ?
எங்கள் வாக்கை திருடுவது யாரோ?
எங்கள் வாக்கை திருடுவது யாரோ?
எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு.
எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு.
எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு.
எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு.
எங்கள் உரிமை, எங்கள் வாக்கு.
எங்கள் உரிமை, எங்கள் வாக்கு.
எங்கள் வாக்கு, எங்கள் உரிமை.
எங்கள் வாக்கு, எங்கள் உரிமை.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக வெற்றிகள் சார்பிலே போராட்டம்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பிலே போராட்டம்.
தமிழக வெற்றிகள் சார்பிலே போராட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தளபதி சார்பிலே ஆர்ப்பாட்டம்.
தளபதி சார்பிலே ஆர்ப்பாட்டம்.
தளபதி சார்பிலே ஆர்ப்பாட்டம்.
தளபதி சார்பிலே ஆர்ப்பாட்டம்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
SIR ரத்து செய்.
SIR ரத்து செய்.
SIR ரத்து செய். ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
SIR ரத்து செய். ஒன்றிய அரசு, பாசிச அரசு. ஒன்றிய அரசு, பாசிச அரசு. தேர்தல் அதிகாரி, தேர்தல் கமிஷனே. தேர்தல் அதிகாரி, தேர்தல் கமிஷனே.
தேர்தல் அதிகாரி, தேர்தல் கமிஷன்.
ரத்து செய், ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். SIR ரத்து செய். SIR ரத்து செய்.
நன்றி.